நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜக தூண்டியலில் சிக்கிய தூத்துக்குடி, கனிமொழி கவலையில், வெற்றி காணல் நீராகிறது. தூத்துக்குடி மட்டும் கிடையாதுங்க, திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் எந்தெந்த தொகுதியெல்லாம் போட்டியிடுறதோ அந்த தொகுதிகளை எல்லாம் சரி, திமுக கூட்டணியை தவிர மற்ற எல்லோரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவே அதற்கான வாய்ப்பை மற்ற கட்சிகளுக்கு வழங்க போகுது. அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம வேலை பார்த்தோம்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்கெல்லாம் போட்டியிடுறதோ அத்தனை தொகுதியும் அதிமுக பாஜக கூட்டணிகள் அள்ளலாம். ஏன் அந்த முடிவுக்கு வந்தாங்க என்பதை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். இரண்டாவது, கனிமொழி வெற்றி எந்த அளவுக்கு காணல் நீராகிறதுன்றது பார்க்கலாம். அதனையும் தாண்டி காங்கிரஸ் வேட்பாளர்கள் யார் யாராக இருக்கும், அதனால் திமுக கூட்டணிக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்தும். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியானது வைகோவுடைய மகனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய வெற்றி எவ்வாறு இருக்க போகுது, எல்லாவற்றையும் அந்த வீடியோவில் அலசி விடலாங்க. முதல்ல திமுக பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கூட்டணி கட்சிகள் தன்னுடைய தகுதியை மீறி பலவற்றையும் ஆசைப்படுகிறது. தனக்கு இருக்கின்ற செல்வாக்கை அவங்க ஒருபோதும் உணரவில்லை. தன்னுடைய முதுகில் ஏறித்தான் பயணப்படுகின்றார்கள், தன்னால் தான் வெற்றி பெறாங்க என்பதை கூட்டணி கட்சிகள் உணரவே இல்லை. அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு உணர்த்தியாக வேண்டும் என்று திமுக நினைக்கிறது. திமுக சென்ற முறை 38 இடங்களில் வெற்றி பெற்றது. பாண்டிச்சேரியுடன் 39 இடங்கள் கூட்டணியுடன் வெற்றி பெற்றது. அப்படி வெற்றி பெற்றாலும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. இந்த முறை திமுக 21 தொகுதிகளை நிற்குது. இந்த 21 தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றால் போதும் என்று திமுக நினைக்கிறது. அதை தாண்டி கூட்டணி கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா தோல் மேலே தூக்கிக்கிட்டு பாரத்தை சுமக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது. அப்படி தோல் மேலே தூக்கி நம்ம சுமந்து வெற்றி பெற்றோம் என்றால் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அது திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு நம்ம 39 அல்லது 40 தொகுதியோ வெற்றி பெற்றாலும் கூட நமக்கு டெல்லியில் பெரிய பிரகாசமான வாய்ப்பு கிடையாது. பாஜக தான் வெற்றி பெறும் என்று எல்லா கருத்து கணிப்புக்கும் வருது. அதனையும் தாண்டி பாஜக 410 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று சொல்றாங்க. அதனால பெருசா திமுகவோ திமுக கூட்டணியோ வெற்றி பெற்றாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி நாடாளுமன்றத்திலும் சரி திமுகவுக்கு எந்த பலனும் கிடையவே கிடையாது. அதிகமாக வெற்றி பெற்றாலே திமுகவுக்கு ஆப்பு தான். ஏம்பா நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எக்கச்சக்கமான எம்பிக்கள் வச்சிருந்தாங்களே, தமிழ்நாட்டுக்கான உரிமையை என்ன பெற்றுக் கொடுத்தார்கள், 39 எம்பிக்கள் என்ன சாதித்தார்கள் என்று இப்போதே பிரச்சாரம் பண்றாங்க. ஆனால் பாஜக கொஞ்சம் அறுதி பெரும்பான்மைக்கு குறைவாக வெற்றி பெற்றால், நாம வெற்றி பெற்றோம்னு வச்சுங்களேன், திமுக அதிகமாக வெற்றி பெற்றால் வச்சுக்கோங்க, பாஜக வாங்கய்யா கூட்டணிக்கு அமைச்சர் பதவி தரோம், எங்களுக்கு பெரும்பான்மை இருந்தால் போதியா அப்படின்னு அழைக்கலாம். ஆனால் இந்த தேர்தலில் அதிரி புதிரியாக வெற்றி பெற போகுது. இந்த தருணத்தில் திமுக கூட்டணிகளை எதற்காக வெற்றி பெற வைக்க வேண்டும்? அப்படியே வெற்றி பெற வைத்தாலும் கூட 2026 இப்போ எப்படி தொகுதி பங்கீட்டில் வந்து கரார் காட்டினாங்களோ அதே மாதிரி 2026 கரார் காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் 2026 அதிகப்படியான இடங்களில் நின்றால்தான் நம்ம ஓரளவுக்கு வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இல்லைனா பெரிய எதிர்க்கட்சியாக வர முடியும். அதனால் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் வெற்றி பெற்றுக்கொண்டே வந்தால் வச்சுங்களேன், திமுகவுடைய வெற்றிக்கு நாங்கள் தான் காரணம், எங்களை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒரு இமேஜ் உருவாயிடும். அதனால் 2026 வந்து திமுக கூட்டணி கட்சிகள் கரார் காட்டும். இந்த நிலை வேண்டாம். அதனால் அவங்கவங்க செல்வாக்கு அவங்கவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்றது தான் திமுகவுடைய எண்ணமாக இருக்குது. அதுலேயும் இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கு இல்லையோ, அந்த காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திமுகவை உண்டு இன்னல் பண்ணிடுச்சு. திமுக எங்கெல்லாம் பெரும்பான்மையாக அசால்ட்டாக வெற்றி பெறுமோ அந்த தொகுதியெல்லாம் வந்து எங்கள் நட்சத்திர வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, கொஞ்சம் விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா கிட்டேயே வந்து நெருக்கமாக பழகக்கூடிய காங்கிரஸ் புள்ளிகள்லாம் போய் தயவு பண்ணுங்க அப்படின்னு கெஞ்சதுனால திமுக எளிதாக வெற்றி பெறுகின்ற இடமெல்லாம் கூட திமுக இன்றைக்கு காங்கிரஸுக்கு வெற்றி கொடுத்துருக்கு. இதே மாதிரி சட்டமன்ற தேர்தலை விட்டு கொடுத்தோம்னா சோழி முடிஞ்சிடும். அதனால் இப்போதைக்கு கூட்டணி கட்சிகளை கொஞ்சம் தட்டி வைக்க வேண்டும் என்று திமுக நினைக்கிறது. கடந்த காலத்தில் கூட்டணி கட்சிகளுக்காக இழுத்து போட்டு வேலை செஞ்ச மாதிரி இந்த முறை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இழுத்து போட்டு வேலை செய்ய போகிறது கிடையாது. அதுலேயும் ஜோதிமணிக்கு எந்த அளவுக்கு கரூரில் எதிர்ப்பு இருக்குன்னு நன்றாகவே தெரியும். அதை விட அங்கே காங்கிரஸ் தான் நிற்க போகுது என்ற விஷயமானது உறுதியாகி போயிடுச்சு. காங்கிரஸ் ஒட்டுமொத்தமாக சட்டமன்ற தேர்தலில் திமுக கோட்டையாயிருக்குது அந்த மாவட்டம் முழுவதுமே. அப்படி இருக்கும்போது இந்த முறை கரூரை காங்கிரஸுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க ஒத்த காலில் நின்னாங்க. ஆனால் ராகுல் காந்தி அவர்களுடைய தலையீடு காரணமாக நம்ம மீண்டும் ஜோதிமணி அவர்களுக்கு அந்த தொகுதியானது திமுக கொடுத்து விட்டது. ஜோதிமணிக்கும் திமுகவுக்கும் எந்த அளவுக்கு ஏழ்ரை என்று நல்லா தெரியும். தொகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டு காலம் எங்கே போனீங்க அப்படின்னு கரூர் தொகுதி மக்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டாங்க. எல்லா மாவட்டத்தை விடவும் கொங்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் என்ன என்று பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க. அதே மாதிரி கடந்த காலங்களில் நமக்கு யார் நல்லது பண்ணாங்க, நம்ம பக்கம் பின்னாடி யார் நின்னது என்பதை பார்த்து தான் வாக்கே செலுத்துகின்றார்கள். கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்பா தமிழ்நாட்டில் யார்ப்பா திமுக தலைமை அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தலைமையை பார்த்தோ சின்னத்தை பார்த்தோ ஓட்டு போகிறதே கிடையாது. அப்படி ஓட்டு போகிறதா இருந்தால் கொங்கு மண்டலம் சட்டமன்ற தேர்தலில் திமுக கோட்டையாக மாறி இருக்கும். அதனால் உள்ளூர் செல்வாக்கு தான் கொங்கு மண்டலத்தில் எப்போதுமே கை கொடுத்துருக்குது. கரூரை பொறுத்த வரைக்கும் ஜோதிமணி தான் நிற்பாங்க. அதனால் அங்கே வெற்றி பெறது ரொம்ப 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 அரிதான அரிதான விஷயங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி ஆகணும். நம்ம பீட்டர் அல்போன்ஸ் அவர் திருநெல்வேலி தொகுதியை கேட்டு பெற்றிருக்கின்றார். ஏன்னா ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கம். நான் வந்து எனக்கு அந்த தொகுதியை கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பெற்றிருக்கின்றார். ஆனால் திருநெல்வேலி திமுகவுடைய கோட்டை. பீட்டர் அல்போன்ஸ் என்னைக்காவது போய் களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்காரா? நிச்சயமாக கிடையாது. அப்படி வேலை பார்க்காத நம்ம பீட்டர் அல்போன்ஸ் போயிட்டு திருநெல்வேலியை நின்று வெற்றி பெற்றுட முடியுமா? அதையும் தாண்டி திமுக தான் திருநெல்வேலியில் மழை வெள்ள பாதிப்புகளை வந்து சரி செய்திருக்குது. அங்கே போய் மக்களுக்கு உதவி இருக்குது. காங்கிரஸ் ஒரு உப்புக்கு செப்புக்கு கூட போய் திருநெல்வேலி பெருவெள்ளத்தில் கூட நிற்கவே இல்லை, ஒரு ரூபா உதவி பண்ணலை. அதனால் பீட்டர் அல்போன்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே ஜெயிக்க போகிறது கிடையாது. அப்படியே கடலூருக்கு வரும். எப்போதுமே காங்கிரஸில் ஒரு தலைவர் இருந்து அந்த தலைவர் பதவியை இன்னொருத்தர் விட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த தலைவருக்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவங்க விருப்பப்பட்ட தொகுதியை திமுக கிட்ட இருந்து வாங்கி கொடுப்பது வழக்கம். அப்படிதான் கடலூர் தொகுதியை வந்து நம்முடைய KS அழகிரி அவர்களுக்காக வாங்கியிருக்கிறாங்க. கடலூர் தொகுதியில் திமுக தான் வெயிட். அதுவும் கடலூர் மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக திமுக தான் கைப்பற்றிருக்குது. ஆனால் அங்கே காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திருச்சி என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், திருநாவுக்கரசு அவர்கள் கோட்டை போல தான் வச்சுருந்தார். அதாவது சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியை விட அவர் தான் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். பெரம்பலூரில் பாரிவேந்தர் அவர்கள் வெற்றி பெற்றார், பச்சைமுத்து அதிகமான வாக்குகளை வாங்கி. இருந்தாலும் இரண்டாவதாக திருச்சியில் வந்து திருநாவுக்கரசு அவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள். ஆனால் திருநாவுக்கரசை பொறுத்த வரைக்கும் திமுகவை மதிக்கவே மாட்டார். அவர் காங்கிரஸில் இருந்தால் கூட திமுக மதிக்கவே மாட்டார். அப்படி திமுகவை மதிக்காத காரணத்தினாலும் அதோட திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை அனுசரித்து போகாத காரணத்தினாலும் அதோட திருச்சி அவருடைய கோட்டையாகவே இருந்தாலும் கடந்த 5 ஆண்டு காலமாக திருநாவுக்கரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் செயல்பாடு குறைந்து போனதினாலும் காங்கிரஸ் கட்சியானது திருச்சியை விட்டு கொடுத்து அதற்கு பதிலாக திருநெல்வேலியை வாங்கி பீட்டர் அல்போன்ஸுக்கு கொடுத்துருக்கிறது. இப்போ திருச்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வைகோ மகன் துரை வைகோ அவர்கள் போட்டியிடுகின்றார். துரை வைகோ அவர்கள் அரசியலுக்கு புதியவர் என்றாலும் இரண்டாவது அந்த இடத்துல திருச்சியை பொறுத்த வரைக்கும் மதிமுக பெருசாக செல்வாக்கு பெற்ற இடமும் கிடையாது. ஏற்கனவே வந்து திமுக திருச்சி வேண்டும் என்று சொல்லிவிட்டு, அதுவும் நேரு மகன் அவர்களுக்கு வேண்டும் என்று சொல்லிவிட்டு நேரு மகனுக்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காக 38 பேர் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க திமுக கிட்ட போயிட்டு, நேரு மகனுக்கு தான் திருச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி அங்கே துரை வைகோ அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களே திங்க் பண்ணுங்க, கடலூரில் KS அழகிரி வெற்றி பெறுவாரா? திருநெல்வேலியில் பீட்டர் அல்போன்ஸ் வெற்றி பெறுவாரா? கரூரில் ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெறுவாங்களா? இல்லை திருச்சியில் துரை வைகோ அவர்கள் வெற்றி பெறுவார்களா? இப்படி அந்த இடத்துக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் எல்லாம் அந்தந்த தொகுதியில் போட்டியிடுகின்றார்கள். அதுலேயும் கனிமொழி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையானது தூத்துக்குடியோட அஸ்திமானம் ஆயிடும் அப்படின்னு தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. கொஞ்சம் திமுகவினுடைய கடந்த கால வரலாறை பார்க்கணுங்க.
யாராவது ஒருத்தர் அடுத்த கட்ட தலைவராக வளர்ந்தார்கள் என்றால் அவங்களுக்கு யாராவது தடையாக இருப்பார்கள் என்று நினைத்தால் அதிரடியாக கட்சி விட்டு நீக்கிடுவாங்க. அது அண்ணனாகவே இருந்தாலும் சரி, அரசியல் களத்தில் திமுகவை தூக்கி நிறுத்தின அரசியல் சாணக்கியனாக இருக்கக்கூடிய வைகோவாக இருந்தாலும் சரி, திமுகவில் அடுத்த கட்ட தலைவர் யார் என்று முடிவாகின்ற பொழுது அவங்களுக்கு போட்டியாக புதிய ஆளுமையாக யாராவது வந்தாங்கன்னா அவங்கள காலி பண்ணிடுவாங்க. அதனால் தூத்துக்குடி என்பது நம்முடைய சகோதரி கனிமொழி அவர்களுடைய கடைசி தேர்தலாக இருக்கும் என்று தான் சொல்கிறாங்க. ஏன்னா தூத்துக்குடி பெருவெள்ளம், திமுகவில் கனிமொழியை தவிர தூத்துக்குடியில் போய் நின்னவங்க யாரும் கிடையாது. மழை வெள்ளத்தில் கூட நம்ம முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகாவில் தான் இருந்தாரா தொகுதி உடன்பாடு பேசுவதற்கு? ஆமாம், டெல்லியிலோ கர்நாடகாவில் இருந்தார். உதயநிதி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு அனுப்பி வச்சாங்க. அனுபவம் இல்லாத மனிதர் அவர் போய் திரைப்பிரபலங்களுடன் நின்றுக்கிட்டு மீட்பு பணியை பார்வையிட்டார். ஆனால் மீட்பு பணி எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய திரைத்துறை சார்ந்த டைரக்டர்கள் தான் இதை செய்யுங்க அதை செய்யுங்க என்று உத்தரவிட்டார்கள். அந்த அளவுக்கு தான் தூத்துக்குடி திருநெல்வேலியை திமுக மீட்டெடுத்தது. திருநெல்வேலியில் நம்ம 1000 ரூபாய் தான் கொடுத்தோம், சென்னை தூத்துக்குடியில் 6000 ரூபாய் கொடுத்தோம். அந்த இடத்துல ஜெயிக்க மாட்டோம், பீட்டர் அல்போன்ஸுக்கு விட்டுறியா அப்படின்னு சொல்லிவிட்டு பீட்டர் அல்போன்ஸுக்கு விட்டாங்க. ஆனால் திமுகவில் அடுத்த கட்ட தலைவராக கனிமொழி அவர்கள் வளரக்கூடாது, கட்சிக்குள்ளே எப்படியாவது வளர்ந்தாலும் அவங்க அரசியல் களத்தில் ஆளுமையாக வளரக்கூடாது என்பதற்காக தூத்துக்குடியை சரியாக மீட்டெடுக்காத திமுக மீண்டும் கனிமொழியை அந்த இடத்துல கொடுத்திருப்பது கனிமொழி அவர்களுடைய வெற்றி கேள்விக்குறியாகிறது. கனிமொழி அவர்களே வந்து தூத்துக்குடி வெளிப்படையாக எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. இரண்டாவது, எங்கேயாவது சென்னைக்கு அருகாமையில் நமக்கு தொகுதி கொடுப்பாங்க என்று தான் நம்ம கனிமொழி அவர்கள் நினைச்சாங்க. தூத்துக்குடியில் போய் மீட்பு பணியை பாரு, நீ தான் அங்கே நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்களை அனுப்பி வச்சதே திமுக தலைமை தான். சரி, மீண்டும் தூத்துக்குடியை நம்ம தலைவர் தான் கட்டுறாங்கன்னு சொல்லிவிட்டு கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியை இறங்கி வேலை பார்த்தாங்க. ஆனால் எந்த அளவுக்கு கை கொடுக்கும் என்று தெரியாது. ஏன்னா 2019 அதிமுக எந்த அளவுக்கு பலவீனப்பட்டு கிடந்ததுன்னு தெரியும். 2019 மோடி எதிர்ப்பானது எந்த அளவுக்கு வலுவாக இருந்ததுன்னு தெரியும். ஆனால் இன்னைக்கு பாஜக வளர்ந்திருக்குது, மோடி எதிர்ப்பு கிடையாது, அதிமுக பலமாக இருக்கிறது. அதை விட திமுக இணையாக பாஜகவும் ஒரு பெரிய கூட்டணியை கட்டமைத்து இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கின்ற தருணத்தில் சென்ற முறை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கனிமொழிக்கு டப் கொடுக்கின்ற அளவுக்கு வாக்குகளை வாங்கினாங்க. மற்றவங்களாம் 2 லட்சம் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் எதிர்கட்சி வேட்பாளர்களை தோற்கடிக்கின்ற போது திமுகவில் கனிமொழியை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம் வாக்குகளும் என்னவோ தான் குறைவாக பெற்று வெற்றி பெற்றார்கள். இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையில கனிமொழி அவர்கள் போட்டியிட்டார்கள் என்றால் நிச்சயமாக திமுகவினர் வந்து கனிமொழிக்கு ஒத்துழைப்பு தரப்போறது கிடையாது. உதயநிதி ஸ்டாலினுக்கு அவங்க போட்டியாக வராங்க என்பது திமுகக்குள்ளே இருக்கின்ற கருத்து. அதனால் எல்லாருக்குமே தெரிஞ்சது, திமுகவில் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் வருகின்ற தலைமைக்கு போட்டி யாராக இருந்தாலும் சரி அவங்கள அரசியல் வந்து ஒதுக்கி வைப்பாங்க. அப்படிதான் கனிமொழி அவர்களும் பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தென் மாவட்டத்தில் ஒட்டு மொத்தமாக உட்கட்சி பூசலானது உச்சம் தொட்டிருக்குது.
திருநெல்வேலி இருக்கக்கூடிய மேயருக்கு எதிராக உண்ணாவிரதம் இருப்பது, அந்த மேயர் கூட்டத்தையே புறக்கணிப்பது என்று சொல்லிவிட்டு ஏன் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது தொடர்பாக பல விஷயங்கள் தென் மாவட்டத்தில் திமுக அதிருப்தி தான் இருக்குது. அங்கே போய் மீண்டும் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு எதிராக கனிமொழி அவர்களை களமிறக்கி இருப்பது கனிமொழி அவர்களுக்கு அக்னி பரீட்சை தான். வெற்றி என்பது கேள்விக்குறியாகும். ஆனால் நேற்று அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களாக இருந்தாலும் சரி, கனிமொழி அவர்கள் தான் மீண்டும் வெற்றி பெறுவார்கள். அடா என்னங்க நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுகின்றார்களே அப்படின்னு கேட்கும்போது, அடா சென்ற முறை தூத்துக்குடியில் தோத்தாங்க, ஆளுநர் பதவி கொடுத்தாங்க, இந்த முறை நின்று தோத்தாங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் பதவி கொடுப்பாங்க என்ற ஒரு எண்ணம் தாங்க. துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் பெயரும் இந்த முறையே அடிபட்டது. அதனால் இந்த முறை தோத்தாங்கன்னா அங்கே கொடுப்பாங்கன்ற எண்ணத்தினால தான் இருக்கின்ற 2 ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து தூத்துக்குடியை நிற்க போகிறாங்க. அதனால் கனிமொழி அவர்கள் தான் ஜெயிப்பார்கள் என்று திமுகவில் நம்பிக்கையுடன் பேசினாலும் இன்னைக்கு திமுகவினுடைய செல்வாக்கு 2019 இருந்த மாதிரி கிடையாது. மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கிறது. அதனால் நிறைய பின்னடைவுகளும் அதோட மக்கள் எதிர்ப்பு மனநிலையும் இருக்கிறது. திமுக என்னதான் வந்து பணத்தை கொடுத்தாலும் சரி, ஏறி இருக்கின்ற விலைவாசியானது திமுக எதிர்ப்பாக அமையும். அதுவும் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஆள்பலம் இல்லாதவராக இருக்காங்க. அதுவும் விசிகாவை தவிர மற்ற எந்த கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்கள் கிடையாது. ஒரு இஸ்லாமிய சிறுபான்மையர் கட்சி இருக்காங்கன்னா அவங்களுக்கு மத ரீதியாக ஓட்டு போகிறதுக்கு ஆள் இருக்கும். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் 2 இருக்கிறது, மதிமுக இருக்கிறது, காங்கிரஸ் இருக்குது, தொண்டர்களே கிடையாது. குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இல்லை மதிமுகவே பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட புதிய வேட்பாளர்களுக்கு அவங்க வாய்ப்பு தரவே இல்லை. அது வந்து நம்ம திருப்பூராக இருக்கலாம், நாகப்பட்டினமாக இருக்கலாம், அதை தாண்டி நம்ம திண்டுக்கல்லாக இருக்கலாம். இப்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மதிமுக இவங்களுக்கு புதிய வேட்பாளருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு வாய்ப்பு தரணும் அப்படின்னு புதிய வேட்பாளரை தேடுகின்ற போது கூட மக்களிடையே செல்வாக்கு பெற்றவர்கள் இவங்கெல்லாம் கிடையாதப்பா, இவங்களுக்கு எப்படியா தர்றது அப்படின்னு சொல்லிவிட்டு, குறிப்பாக திருப்பூர் எடுத்துக்கோங்களேன், சுப்பராயன் நிற்கிறார். அவர் 2 முறை எம்எல்ஏ இருந்தார், 2 முறை எம்பியாக இருந்தவர், மீண்டும் அவருக்கே தராங்க. என்ன காரணம்? வேற ஆள் கிடையாது. வேட்பாளராக நிற்பதுக்கு கூட ஆட்கள் இல்லாத கூட்டணி கட்சிகள் தான் திமுகவுடன் இணைந்திருக்கிறது. அதனால் கொஞ்சம் இன்னைக்கு இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா திமுக தன்னுடைய 21 தொகுதிகளை மட்டும்தான் குறிவைக்கிறது. அந்த 21 தொகுதிகளும் நம்ம கைப்பற்றி விட வேண்டும். கூட்டணி கட்சிகளுக்கு அவங்களுக்கு என்ன பலம் இருக்குது என்பதை பற்றி உணர்த்தியாக வேண்டும் என்ற எண்ணத்தினால கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறை இறங்கி வேலை பார்க்க போகிறது கிடையாது. கூட்டணி கட்சிகளுக்கும் அவங்களுடன் சேர்ந்து வேலை பார்ப்பதுக்கு ஆட்களும் கிடையாது. அதனால் ரொம்ப பலவீனப்பட்டு போய் கிடக்கிறது திமுக கூட்டணி. கொஞ்சம் கணக்கிட்டு வேலை பார்த்தாங்கன்னா, வேட்பாளர் தேர்வில் கொஞ்சம் கவனம் செலுத்தினாங்கன்னா திமுகவுக்கு எதிராக இருக்கின்ற கூட்டணிகள் நிச்சயமாக எப்பேற்பட்ட வேட்பாளர்களும் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் தோற்கடிக்கின்ற வல்லமை திமுகவுக்கு எதிராக நிற்கக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கிறது. ஆனால் திமுகவுடைய வெற்றியே எதில் அமைந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாமல் தடுத்தது பாருங்க, அதில் வெற்றி அமைந்திருக்கிறது. இரண்டாவது, அதிமுக பெரிய கட்சியாக இருக்கிறது, அதன் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமையக்கூடாது என்ற அளவுக்கு திமுக அரசியல் சாணிக்கத்தனத்தை பயன்படுத்தி அந்த கூட்டணியை உடைச்சது பாருங்க. அதனால அதிமுகவுக்கு பெரிய கூட்டணி அமையாததும் திமுகவுக்கு ஒரு பலம். பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் இல்லாததும் திமுகவுக்கு பெரிய பலம். ஆனால் திமுகவுக்கு அதை விட பெரிய பலவீனமே வந்து கூட்டணி கட்சிகள் தான். அவங்களுக்கு வேலை செய்வதற்கு ஆட்களே கிடையாது, வேட்பாளர் கூட கிடையாது. அதுலேயும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நின்றவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு போட்டி, இல்லை புதியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற போட்டி. அதனால் காங்கிரஸிலும் திமுகவிலும் ஏகப்பட்ட உட்கட்சி பூசல் இருக்கிறது. அந்த உட்கட்சி பூசலானது எதிர்கட்சிகள் சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக நல்ல வெற்றி. கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் ஜெயலலிதா எப்படி 4 முனைகளிலும் 4 கூட்டம் பேசினாரோ அதே மாதிரி முதல்வரை பொறுத்த வரைக்கும் 6 கூட்டங்கள் தான் பேச போகிறார். சென்ற முறை வேனில் ஏறிக்கிட்டு ஒவ்வொரு தொகுதியில் 10 10 இடங்களில் வந்து பொதுக்கூட்டம் பேசினார் 2021. அந்த மாதிரி இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பேச போகிறது கிடையாது. அதனால் முதல்வருடைய பிரச்சாரமும் அதிகமாக இல்லாத இந்த தருணத்தில் எதிர்கட்சிகள் திட்டமிட்டால் சூப்பராக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். கனிமொழியை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில் இறங்கினது அவங்க அரசியல் எதிர்காலம் கருத்து போச்சு என்பது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. திமுக பழி வாங்குறதா உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.